இங்கே ஏறி வா. அப்ப ஏறி வான்னு சொல்றாருனாலே மறைமுகமாக சபைக்கு அழைப்பு கொடுக்கிறார். இன்னும் வர வேண்டிய இடத்திற்கு நாம் இன்னும் வரவில்லை, இன்னும் வர வேண்டிய இடத்திற்கு நாம் வரவில்லை. ஊழியர்கள், விசுவாச பிள்ளைகள், சபைகள் இன்னும் வர வேண்டிய இடத்திற்கு வரவில்லை. அதனால் கர்த்தர் அழைப்பு கொடுக்கிறார், இங்கே ஏறி வா. நீங்கள் விசுவாசித்தாலும் சரி, விசுவாசிக்காவிட்டாலும் சரி, இந்த வருஷம் இந்த சத்தத்தை கேட்டு ஏறி வருகிறவர்கள் ஏறி வரத்தான் போகிறார்கள். Don't wait, don't wait. கை தட்டி ஒரு புதிய அபிஷேகத்தை கர்த்தர் சபைகளுக்காக கட்டவிழ்க்கிறார். கைகளை தட்டுங்க பார்க்கல. இங்கே ஏறி வா, இங்கே ஏறி வா. Come up here. இங்கே ஏறி வா. விசுவாசத்திலே, ஜெபத்திலே, அபிஷேகத்திலே, தேவ கிருபையிலே, ஆத்துமாதாயத்திலே ஏறி வா. குடரபல கத்துரபல பௌதியா. மானிட்டர் குறைக்காதீங்க ப்ளீஸ். மானிட்டர் அப்படியே இருக்கட்டும். Thank you, thank you, thank you, thank you. கொஞ்சம் வேடிக்கை பார்க்காதீங்க சிஸ்டர், வேடிக்கை பார்க்காதீங்க. ரெண்டு வார்த்தை சொல்லி சொல்லி ஜெபிங்க. கர்த்தர் என்ன வான்னு கூப்பிடுறா, கர்த்தர் என்ன ஏறி வான்னு கூப்பிடுறா. திருப்பூர் மாவட்ட ஊழியர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. இங்கே ஏறி வா, இங்கே ஏறி வா. இருக்கிற நிலைமையிலிருந்து நம்ம ஏறி வர பண்ணுகிறவர். தேவனிடத்திலே ரெண்டு சத்தங்கள் உண்டு. போ, வா, போ அல்லது வா. நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா சீக்கிரமா ஊழியம் நிறைவேறும். வேற ஒண்ணும் இல்லை. பலன் இல்லாம தான் நாங்களும் ஓடிட்டு கிடக்கிறோம். அதனால கொஞ்சம் நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஆண்டவர் சிலரை போ என்று சொல்லுகிறார், சிலரை வா என்று சொல்லுகிறார். ஆதியாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் வாசிக்க வேண்டாம். உன் ஜீவன் தப்ப மலைக்கு ஓடி போ, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே, இதோ உன் பிராணன் காக்கப்படும்படி அந்த மலைக்கு ஓடி போ என்று சொல்லுகிறார். அந்த வார்த்தையை கவனிச்சீங்களா? போன்னு சொல்றார். ஆண்டவர் போன்னு சொல்றாருன்னா இங்கே நின்று கொண்டு ஒரு நபரை நான் போ என்று சொல்லுகிறேன் என்றால் நான் அந்த நபரோடு போகவில்லை என்று அர்த்தம். ஒரு இருக்கிற இடத்திலிருந்து ஒரு மனிதனை அனுப்பி வைப்பதுதான் போ. நியாயாதிபதிகள் ஆறு பதினாலு, உனக்கு இருக்கிற அந்த பலத்தோட போ. போ மீன்ஸ் நான் வரவில்லை, I gave some power, நான் உனக்கு வல்லமையை தருகிறேன், நீ போ.
ஆதியாகமம் பத்தொன்பது பதினேழுல வாசித்தோம். லோத்து குடும்பத்திற்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் ஜீவன் தப்ப ஓடி போ. That means நான் வரவில்லை, நீ போ. ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ரெண்டு. கர்மேல் பர்வதத்தில் இருக்கிற எலிசா தன் தடியை கேயாசினிடத்திலே கொடுத்து, நீ ஒருவனிடத்திலும் பேசாமல் மலையிலிருந்து இறங்கி போ என்று சொன்னார். போ என்று சொல்லப்படுகிற வார்த்தையின் அர்த்தம், நான் கூட வரவில்லை, ஐ am sending you, நான் உன்னை அனுப்புகிறேன். ஆனால் மத்தேயு பதினான்காவது அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது வசனத்தில் நான்காம் ஜாமத்தில் அவர்கள் படகில் வந்திருந்த போது இயேசு நான்காம் ஜாமத்தில் கடலில் நடந்து வந்தார். அப்பொழுது பேதுரு கேட்டார், ஆண்டவரே, நீரே ஆனால் நானும் கடலில் மேல் நடக்க கட்டளையிடும். மத்தேயு பதினாலு இருபத்தி ஒன்பது சொல்லுகிறது, வா என்று கூப்பிட்டார். ஒரு சிலரை மாத்திரம் தேவன் வா என்று கூப்பிடுகிறார். வா என்று கூப்பிட்டால் நடக்க முடியாத எல்லைகளிலும் நடக்க நம்மால் முடியும். You can walk on the waters. சாத்தியமில்லாத எல்லைகளிலும் உங்களால் நடக்க முடியும். போ என்று சொல்லுவதற்கும் வா என்று சொல்லுவதற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. ஆகவே தான் வெளிப்படுத்தின விசேஷத்தில் கடைசி கால சபையை போ என்று சொல்லாமல் ஆண்டவர் நம்பிக்கையோடு வா என்று சொல்லுகிறார். வா என்று கூப்பிடுகிறார் என்றாலே உனக்கு முன்பதாக நான் நிற்கிறேன் என்ற அர்த்தம். தைரியமா கை தட்டி வாய் திறந்து உற்சாகமாய் ரெண்டு வார்த்தை ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிங்க. நம்மளை போக சொல்லிட்டு பின்னாடி வேடிக்கை பார்க்கிற தேவன் அல்ல, நமக்கு முன்பதாகவே போய் நம்மை வா என்று கூப்பிடுகிற ஒரு தேவன். மூன்று விஷயங்களை வேகமா கற்றுக்கொள்ள போகிறோம். வான்னு கூப்பிடுறாருனாலே நமக்கு நம்பகத்தன்மை கொடுக்கிறார் என்று அர்த்தம். வா வான்னாலே நான் நான் வந்துட்டேன்னு அர்த்தம். முன்னாடி நின்னுட்டு ஒரு ஆள் கூப்பிடுகிற சத்தம் தான் வா. பின்னாடி நின்று கொண்டு ஒரு ஒரு நபருக்கு சொல்லுகிற சத்தம் தான் போ. முன்னால நின்னுட்டு வான்னு. அதனாலதான் நீங்க கவனிங்க, ஒரு சின்ன பிள்ளை முதலாம் மாடியில நிற்கிற ஒரு சின்ன பிள்ளைய கீழே தரையில நிற்கிற ஒரு தகப்பன் வான்னு கூப்பிட்டா உயரத்தை பிள்ளை பாக்குறது இல்ல. தெரியாம சொல்லிட்டேன், உயரத்தை பாக்குறது இல்ல, எவ்வளவு டிஸ்டன்ஸ் அளக்கிறது இல்ல, இடையில கல்லு கிடக்குதா மண்ணு கிடக்குதான்னு பாக்குறது இல்ல. ஏன்னா கூப்பிடுகிறவர் வான்னு கூப்பிட்டா எவ்வளவு உயரத்தில் இருந்தும். நான் ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்றேன், கர்த்தர் நம்மை போ என்று சொல்லுவதை விட வா என்று கூப்பிடுகிறார். நமக்கு நம்பிக்கை அதிகம், நமக்கு நம்பிக்கை அதிகம்.
கரங்களை உயர்த்தி தேவனுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. யாத்திராகமம் இருபத்தி நாலு பனிரெண்டு மோசேயினிடத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இங்கே என்னிடத்தில் மலைக்கு ஏறி வந்து இங்கே காத்திரு, நான் இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு தரும்படி பிரமாணங்களையும் கற்பனைகளையும் உன் கைகளில் நான் தருவேன். அப்ப வான்னு கூப்பிடுறாருனாலே சிலது ஆயத்தமா இருக்கிறது என்று அர்த்தம். கரங்களை உயர்த்துங்க பார்க்கலாம். ஒண்ணு நான் சொன்னேன், வான்னு சொல்றாருனாலே நமக்கு நம்பிக்கை தருகிறார். தைரியமாய் வா, சந்தேகப்படாமல் வா. ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினைந்துல முழு நேர ஊழியத்திற்கு வந்தேன். இன்றைக்கு நான் முழு நேர ஊழியத்திற்கு வந்து ஒன்பது வருடமாகிறது. எந்த நம்பிக்கையும் இல்லாதவன், ஒரு குடும்பத்தில் ஊழியத்தினுடைய பின்னணி இல்லாமல், யாருடைய ரெக்கமெண்டேஷனும் இல்லாமல் ஊழியத்திலே காலடி எடுத்து வைத்தவன். ஆனால் ஒரே ஒரு சத்தத்தை நம்பி நான் ஓடுகிறேன். என்னை இதுவரைக்கும் ஆண்டவர் போ என்று சொல்லவில்லை, வா என்று கூப்பிட்டதினால் சாத்தியமில்லாத இடங்களில் என்னால் நடக்க முடிகிறது. சாத்தியமில்லாத எல்லைகளில் என்னால் நடக்க முடிகிறது. Whatever the situation it may be, சூழ்நிலைகள் எதுவாய் வேண்டுமானாலும் இருக்கலாம், கர்த்தர் என்ன வான்னு கூப்பிட்டா எனக்கு நம்பிக்கை ஜாஸ்தி, எனக்கு கான்பிடன்ஸ் அதிகம், எனக்கு தைரியம் அதிகம். ஏன்னா எனக்கு முன்னே ஒருவர் போய் ஆயத்தம் பண்ணிவிட்டு என்னை வா என்று கூப்பிடுகிறார். திருப்பூர் மாவட்ட சபைகளுக்கு சொல்லுகிறார், everything is prepared, எல்லாம் ஆயத்தமாய் இருக்கிறது, நீ மலைக்கு ஏறி வா. இப்ப கவனிங்க, ஒன்று, வா என்று கூப்பிடும் போது நம்பிக்கை அதிகம், சந்தேகப்படாமல் வரலாம். நான் சொல்றது புரியுதுன்னு சொல்றவங்க. ரெண்டு, வா என்று கூப்பிடும் போது நமக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் என்று அர்த்தம். மூன்று, இந்த பக்கம் படகு, இந்த பக்கம் இயேசு, இந்த பக்கம் படகு, இந்த பக்கம் இயேசு. படகில் இருக்கிற சீஷர்களில் ஒருவனாகிய பேதுரு, ஆண்டவரே நீரே ஆனால் நானும் ஜலத்தின் மேல் நடக்க எனக்கு கட்டளையிடும் என்று சொன்னான். அந்த பக்கம் நின்று கொண்டிருந்த இயேசு, கொஞ்சம் உற்சாகமா இருங்களே, அந்த பக்கத்துல நிற்கிற இயேசு வான்னு கூப்பிடுறார். ஆமா தானா? இயேசு இங்க நின்னுட்டு வான்னு கூப்பிடுறார். அந்த பக்கம் படகு. பேதுரு நடந்து வரும்போது திடீரென்று மூழ்கி போக தொடங்குறார். ஆமா தானே? நமக்கு தெரியும், சண்டே ஸ்கூல் பாடம் நமக்கு தெரியும். மூழ்கி போக தொடங்குறார். எனக்கு என்ன ஆச்சரியம்னா பாஸ்டர், இந்த படகுல இருக்கிற ஒரு சீஷன் கூட ஆ நோ ஓ நோ சத்தம் போடல. ஏன் தெரியுமா? கொழுப்பு உனக்கு சாவு.
எங்களை மாதிரி ரட்சிக்கப்பட்டோமா, ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போனோமா, கோழிக்கறி எடுத்தோமா, சாப்பிட்டோமா, உள்ள இருந்தோமான்னு இருக்கணும். இப்படி சவால் எல்லாம் எடுக்கக்கூடாது. தெரியுது, படகுக்குள்ள இருக்கீங்கன்னு தெரியுது. இவ இவங்களுக்கு என்னன்னா, எனக்கு என்னன்னா, அந்த பத்து சீஷர்களை மன்னிச்சிடலாம் பாஸ்டர். இந்த உடப்பிறந்தா எங்க போனா? உடப்பிறந்தான்னா உங்களுக்கு தெரியாது. Born in America and studied in கனடாவா? கூட பிறந்தான்னா கூட பிறந்தவன். கூட பிறந்தவன் யாரு? அந்திரேயா. ஐயையே, உங்க முகமே நல்லா இல்லையே. எங்க இந்த பத்து பேருக்கு ஊறவும் செய்யாது துடிக்கவும் செய்யாதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க யாருக்கோ பிறந்த பிள்ளைங்க. ஆனா அந்திரேயாவுக்கு என்ன வந்துச்சு? ஒரு தாய் வயிற்று பிள்ளைங்க தானே. தன் கூட பிறந்த சகோதரன் தன் கண்ணுக்கு முன்பதாக மூழ்கி போகிறான். ஆமா தானே பாஸ்டர்? மூழ்கி போகிறான். ஒரு வார்த்தை கூட பைபிள்ல பெருமூச்சின் சத்தம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தாவீதின் சங்கீதத்தில் ஆ ஆ ஆ ஆ நான்கு தடவை போட்டிருக்கு. ஏன்னா வேதம் ஒரு எழுத்தையும் எழுத்தின் உறுப்பையும் தவற விட்டது இல்லை. அத்தனை சேவல் கூற சத்தம் பைபிள்ல இருக்கு, பாம்பு பேசின சத்தம் பைபிள்ல இருக்கு. அப்ப கண்டிப்பா சீஷர்கள் பேசி இருந்தால் அந்த சத்தம் வேதாகமத்தில் இருந்திருக்கணும். ஆனா மத்தேயு பதினாலாம் அதிகாரத்துல when Peter was drowning, பேதுரு மூழ்கி போகும்போது படகிலிருந்து ஒருத்தனும் சத்தம் கொடுக்காததனுடைய தெளிவுதான் வேதாகமத்தில் அந்த சத்தம் பதிவு செய்யப்படவில்லை. ஏனென்றால் சவால்களை சந்திக்கிற மனுஷனுக்கு நான் சொல்லுகிறேன், உறவினர் கூட பிறந்த சகோதரன் உதவி செய்ய முன்வரவில்லை, வேடிக்கைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். கூட பிரயாணம் பண்ணின ஊழியர்கள் சீஷர்கள் வேடிக்கைத்தான் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனா வானு கூப்பிட்ட இயேசு வேடிக்கை பார்க்கல, அவனை தூக்கினார். நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், சவாலை சந்திக்கிற ஊழியர்கள், சவாலை சந்திக்கிற விசுவாசிகளை ஒரு கூட்டம் மூழ்கி போகட்டும் என்று வேடிக்கை பார்க்கும் போது வானு கூப்பிட்டவர் வேடிக்கை பார்க்க மாட்டார். ஏன்னா உத்தரவாதம் அதிகம், உங்களை தூக்கி விடுவார். புரிந்தவங்க மட்டும் வாய்களை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம், ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கொஞ்சம் விடுதலை வரணும், கொஞ்சம் விடுதலை வரணும். சிலர் எல்லாம் மந்தமா உட்கார்ந்து இருக்கிறீங்க. வானு கூப்பிட்டவர் வேடிக்கை பார்க்க மாட்டார். ஊழியத்துக்கு வானு கூப்பிட்டவர் வேடிக்கை பார்க்க மாட்டார். யார் உங்கள் விழுகையை வேடிக்கை பார்த்தாலும், யார் உங்கள் சோர்வை, சவால் சவால் சவாலுக்கு வருகிற பேதுருவை உன்னை தூக்கி விடுகிற கர்த்தருடைய வல்லமை.
கடகசியா அல்மனாசியாதனா. கொஞ்சம் ஆவியை பெற்றவங்க ஜெபிங்க பார்க்கலாம். கொஞ்சம் அபிஷேகம் பெற்றவங்க அந்நிய பாஷையில் சவால் எடுக்கிற ஊழியர்களை வேடிக்கை பார்க்கவும், சவால் எடுக்கிற ஊழியர்களை பரியாசம் பண்ணவும், படகில் இருக்கிற ஒரு கூட்டம் துணியும் போது அவன் விழட்டும், அவன் மூழ்கி போகட்டும், அவனுக்கு என்ன தைரியம், அவனுக்கு என்ன நெஞ்சழுத்தம் என்று வேடிக்கை பார்த்து விமர்சனம் பண்ணும் போது உன்னை வான்னு கூப்பிட்டவன் வேடிக்கை பார்க்க மாட்டான். கையை பிடித்து தூக்கி விடுகிற தேவன் உத்தரவாதி. வான்னு கூப்பிட்டா அவர் உத்தரவாதி. நான் உங்களுக்கு சவால் விட்டு சொல்லுகிறேன், உங்களை அவர் கூப்பிட்டது வான்னு கூப்பிட்டிருப்பாரானா அவர் உங்களுக்கு உத்தரவாதி. ஒரு இடத்துல கேட்கிறாங்க பேதுருட்ட, உங்க போதகர் வரி செலுத்துகிறது இல்லையான்னு. உடனே பேதுரு இயேசு கிட்ட போய் சொல்றார், உங்க போதகர் வரி செலுத்துறது இல்லையான்னு கேட்கிறாங்க. உடனே இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? கடல்ல போய் தூண்டில் போடு, முதலாவது அகப்படுகிற மீனுடைய வாயை திறந்து பார், அப்பொழுது பதிமூன்று வெள்ளிக்காசு இருக்கும்னு சொல்லி இருக்கணும். ஆனா என்ன சொன்னார் தெரியுமா? ரெண்டு வெள்ளிக்காசு இருக்கும், ஒன்றை உனக்கும் ஒன்றை எனக்கும் கொடு. நான் சொல்றேன், இதோ உன்னை வான்னு கூப்பிட்டுருப்பேன்னா ஓம் பில்லு ஏன் பில்லு, ஓ பிரச்சனை ஏன் பிரச்சனை. புரியல புரியல, வேடிக்கை பாக்குறீங்க, புரியல. ஓ ஓ பிள்ளையினுடைய பிரச்சனை என் பிள்ளையினுடைய பிரச்சனை. ரெண்டு நிமிஷம் கைகளை தட்டுங்களே. உங்களை வான்னு கூப்பிட்டது அவரானா? உங்க பிரச்சனை அவர் பிரச்சனை, உங்க போராட்டம் அவர் போராட்டம். பேதுருவுடைய வரி no longer it's is Peter's problem. ஒரு நிமிஷம் வாயை திறந்து கூப்பிடுங்களே, வாயை திறந்து ஜெபிங்க. தேவ மனுஷனே, அன்பு சகோதரா சகோதரி, உங்களை வான்னு கூப்பிடுவாரானா? No longer your problem will be your problem. உங்க பிரச்சனை அவர் பிரச்சனை. என்ன இல்லைன்னா சொல்லி இருந்திருக்கணும்ல. ஏன்னா உன்னை விசேஷமா வான்னு கூப்பிட்டதுனால உன் வரிக்கு நான் உத்தரவாதி, உன் பிரச்சனைக்கு நான் உத்தரவாதி. உன்னை சாத்தான் சுளவுல போட்டு புடைக்கும்படி கேட்டுக்கொண்டா, ஆனால் உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடி நான் உனக்காக வேண்டுதல் செய். வான்னு கூப்பிட்டாருன்னா கை நீட்ட விட மாட்டார். வான்னு கூப்பிட்டாருன்னா கையேந்த விட மாட்டார். வான்னு கூப்பிட்டாருன்னா யாருக்கிட்டையும் போய் கை நீட்டி நிற்க விட மாட்டார். முதலாவது அகப்படுகிற தூண்டிலின் வாயை பார். ஒரு வார்த்தை ஜெபிப்பீங்களா? ஒரு வார்த்தை ஜெபிப்பீங்களா? ஆண்டவர் என்ன வான்னு கூப்பிட்டு இருக்கிறாரா? இங்கே ஏறி வா. நேரம் இல்லைங்க, சீக்கிரம் கற்றுக்கொள்ளணும். இங்கே ஏறி வா.
ரபா கந்தாலாபாசியா. எனக்கு இப்படி கத்திட்டு போறதுல ஒன்றும் பெரிய உடன்பாடு இல்லை. நீங்க ஜெபிக்கணும். கொஞ்சம் டைஜஸ்ட் பண்ணுங்களேன், கொஞ்சம் டைஜஸ்ட் பண்ணுங்க, ஜீரணம் ஆகட்டும். வாய் திறந்து ஜெபிங்களேன். ஜெபிக்கிறவங்களை ஜெபின்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. வாய் திறங்க. வான்னு கூப்பிட்டாருன்னா நம்பிக்கை அதிகம். வான்னு கூப்பிட்டாருன்னா எவ்ரி திங் is prepared, ஆயத்தமாயிருக்கிறதுன்னு அர்த்தம். வான்னு கூப்பிட்டாருன்னா நான் பொறுப்பு, உன் குடும்பத்துக்கு நான் பொறுப்பு, உன் பிள்ளைகளுக்கு நான் பொறுப்பு, எல்லாத்துக்கும் நான் பொறுப்பு. வான்னு கூப்பிடுறது சும்மா இல்ல, அதுக்கு பின்னாடி அவ்வளவு ஆழமான விஷயம் இருக்கு. இத்தனை வருஷம் ஒரு ஆளுக்கிட்ட தலை குனிய விடலையே, ஒரு மனுஷங்கிட்ட போய் கை நீட்டி நிற்க விடலையே, நான் சும்மா இருக்கிறேன் என்ன மீட்டிங் கூப்பிடுங்கன்னு சொல்ல விடலையே பாஸ்டர், கை நீட்ட விடலையே. வான்னு கூப்பிட்ட வார்த்தைக்கு அத்தனை வல்லமை. கம், வா. கொஞ்சம் கொஞ்சம் தியானிங்களே, வா.